வணக்கம். கடந்த ஒரு சில நாட்கள்ல நடந்த சம்பவங்கள், இந்திய தேசத்துல இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் அமல்ல இருக்கா இல்ல வேற ஏதாவது சட்டம் அமல்ல இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் மிகப்பெரிய அளவில் நமக்கு எழுது. ஏன்னா இந்திய இறையாண்மைக்கே சவால் விடும் வகையில நிறைய செயல்கள் எல்லா இடத்துலயுமே பரவலாக இந்தியா முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. இது லிட்ரலி அ நேஷனல் த்ரெட். காஷ்மீர்லேருந்து ஆந்திரா, கேரளா வரைக்கும் இந்த ஆன்டி நேஷனல் எலமெண்ட்ஸ் ஊடுருவி இருக்காங்க. ஜெனரல் பிபின் ராவத் அவர்கள் முன்னாடியே சொன்னது மாதிரி we are fighting a two point five front war என்று சொன்னார் இல்லையா? அதாவது ரெண்டு வெளிநாட்டு எனிமீஸ், பாகிஸ்தான், சைனா. ஆனா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இந்திய தேசத்துக்குள்ளேயே பல எனிமீஸ், இன்டர்னல் எனிமீஸ் இருக்காங்க என்று சொல்லியிருந்தாரு. அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எக்ஸ்போஸ் ஆகி ஆமா நாங்க தான் அந்த இன்டர்னல் எனிமீஸ் என்று நிறைய பேர் பப்ளிக்கா அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படிதான் பாத்தீங்கன்னா காஷ்மீர்ல ஹஸ்ரத் பல் தர்கா என்ற ஒரு தர்கா இருக்கு. அந்த தர்காவை பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா புதுப்பிச்சிருக்காங்க, வக்பு வாரியம் மூலமாக புதுப்பிச்சிருக்காங்க. இத்தனைக்கும் this is our tax money, இந்திய தேசத்தினுடைய குடிமக்களுடைய டாக்ஸ் மணி மூலமாக அங்க ஒரு தர்கா புதுப்பிக்கப்படுது. அதுக்கப்புறமா இந்த தர்கா புதுப்பிக்கப்பட்டிருக்கு என்று அந்த கல்வெட்டு வைப்பாங்கல்ல, நம்ம ஊர்ல எல்லாம் ஏதாவது ஒண்ணு புதுசா திறக்கிறாங்கன்னா இன்னார் வந்து திறந்து வைத்தார், இந்த தேதியில திறந்து வைத்தார் என்று ஒரு கல்வெட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி அந்த தர்காவுக்கு வெளியே ஒரு கல்வெட்டு வச்சிருக்காங்க. அந்த கல்வெட்டுல டாப் லெஃப்ட் கார்னர்ல பாத்தீங்கன்னா அசோக சின்னம் இருக்கு இல்லையா, அசோகா எம்ப்ளம், இந்திய தேசத்தினுடைய நேஷனல் எம்ப்ளம், அது வந்து ஓரமா பொறிக்கப்பட்டிருக்கு. அதை பொறுத்து கொள்ள முடியாத அங்க இருக்கக்கூடிய local extremist radicalised brain washed group என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கல்லை பெரிய பாறாங்கல் எடுத்துட்டு குரூப்பா போய் அந்த அசோகா எம்ப்ளமை மட்டும் அடிச்சு அந்த கல்வெட்டுல இருந்து சிதைச்சிருக்காங்க. சோ இது எந்த அளவுக்கு அவங்க பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டிருந்தா இந்திய தேசத்தினுடைய ஒரு நேஷனல் எம்ப்ளம், அதுவும் இந்திய தேசத்தினுடைய குடிமக்களுடைய வரிப்பணத்தினால அந்த தர்காவை புதுப்பிக்கப்பட்ட பிறகாக அந்த தர்காவுக்கு வெளியே ஒரு கல்வெட்டு வைக்கிறாங்க. அந்த அசோகா சின்னம் இருக்கக்கூடாதான், மற்ற எல்லாமே இருக்கலாம். காசு வேணும், அந்த தர்காவை புதுப்பிக்க வேண்டும், அரசாங்கத்துக்கிட்ட கிடைக்கக்கூடிய அனைத்து பெனிஃபிட்ஸ் சலுகைகள் எல்லாமே வேணும். ஆனா இந்திய தேசத்தினுடைய இந்த எம்ப்ளம் மட்டும் இருக்கக்கூடாது என்று அவ்வளவு பிரெயின் வாஷ்டாக அந்த லோக்கல் கம்யூனிட்டியை அரசியல்வாதிகள் வச்சிருக்காங்கன்னா seriously we have to rethink. இது ரெண்டு நாளா சோசியல் மீடியால இந்த வீடியோவானது படு வைரலா பரவிட்டு இருக்கு. உங்களுக்கு அசோகா எம்ப்ளம் ப்ராப்ளமா, நேஷனல் எம்ப்ளம் ப்ராப்ளம்னா என்ன பண்ணுங்க, இந்த ரூபா நோட்டு இருக்குல்ல, எல்லா ரூபா நோட்லயுமே அசோக சின்னம் இருக்கும், கிழிச்சு போட்டுருங்க. இல்ல என்ன பண்ணுங்க, இந்த பாறாங்கல் மாதிரி வேற ஏதாவது ஒரு உபகரணத்தை வச்சு அந்த அசோகா எம்ப்ளம் மட்டும் நல்லா சர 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 சரன்னு கிழிச்சு தூக்கி போட்டு அதுக்கப்புறமா அந்த நோட்டை யூஸ் பண்ணுங்க. ஏதாவது வாங்குவான் அந்த நோட்டை, வாங்க மாட்டான். எங்கேயாவது வேலை பார்த்துட்டு சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்க, இந்த சம்பளம் கொடுப்பவர்கள்ட்ட போய் இந்த முதலாளிகிட்ட போய் ஐயோ அதுல அசோகா சின்னம் இருக்கு, அசோகா சின்னத்தை ரிமூவ் பண்ணிட்டு கொடுங்க, அப்பதான் நான் சம்பளம் வாங்குவேன் அப்படின்னு சொல்லுங்க. இந்தியன் பாஸ்போர்ட் இருக்குல்ல, அதுல முதல் பக்கத்திலேயே என்ன சொல்ல போனா ஃப்ரண்ட் பேஜ்ல Ashoka emblem தான் இருக்கும். அதை கிழிச்சு போட்டு வெளிநாட்டுக்கு போக முடியாதுன்னு ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த தேசத்தினுடைய எல்லா சலுகைகளும் வேண்டும். ஆனா அசோகா எம்ப்ளம் நேஷனல் சிம்பலை பார்த்தா மட்டும் அப்படி என்ன வெறுப்பு? இது ஒன்றும் இந்துக்கள் வழிபடக்கூடிய ஏதாவது தெய்வங்களை வந்து அந்த கல்வெட்டில் வச்சிருக்காங்க என்பது கிடையாது. இதோ ஹிந்து தெய்வத்தை அங்க பொறிச்சு வச்சிருக்காங்க, ரிலீஜியஸ் சிம்பிள் கிடையாது. Ashoka emblem is not religious symbol. அப்போ அந்த கல்வெட்டுல வைப்பதுல என்ன தவறு? இத்தனைக்கும் யாருடைய பணத்துல அது வந்து ரெனோவேட் பண்ணப்பட்டிருக்கு? உமர் அப்துல்லா இருக்கார் இல்லையா, காஷ்மீர் சிஎம், அவர் என்ன தெரியுமா கேட்கிறாரு? அசோக சின்னம் அந்த இடத்துல இருக்க வேண்டிய தேவை என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இதனாலதான் சொல்றேன், ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படக்கூடிய பல சக்திகள் இது எல்லாமே அங்கங்க இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு என்று பல சம்பவங்களாக இருக்கலாம். ஆனா இந்த மைண்ட் செட் பெருக பெருக இது ஒரு கண்டேஜியஸ் டிசீஸாக மற்றவர்களிடம் இதுல என்ன தவறு அதுல என்ன தவறு என்று கடந்து போக கடந்து போக கடந்து போக இது நாடு முழுக்க பல்வேறு ஆன்டி நேஷனல் ஆக்டிவிட்டிஸை ஊக்குவிக்கும். இந்த காஷ்மீர்ல மட்டுமே நடந்துட்டு இருந்த ஒரு சில சம்பவங்கள் இப்போ தென் மாநிலங்களுக்கும் வர தொடங்கி இருக்கு. ரீசெண்டா காக்கிநாடாவுல ஒரு ப்ரொசஷன், நிறைய அந்த காரு வண்டி சுத்தி சுத்தி வராங்க. அதுல பாகிஸ்தானி பிளாக் மற்றும் பாலஸ்டைன் பிளாக் அதை வச்சுக்கிட்டு மிலாடுன் நபி அந்த ஊர்வலத்துல கலந்துக்கிறாங்கன்னா இவர்களுடைய மைண்ட் செட் என்ன? காக்கிநாடாவிலையும் இது போன்ற ஆக்டிவிட்டிஸ் தொடங்கி விட்டதா? இவர்களிடம் நம்ம போய் என்னப்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டா, எங்களுடைய தேசபக்தியை கொஸ்டின் பண்ணாதீங்க, நாங்களாம் மிகச்சிறந்த தேசபக்தர்கள் என்று சொல்லிட்டு பாலஸ்தீன் கொடியும் கார்ல பாகிஸ்தானி கொடியும் போட்டுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் இந்திய தேசம் ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணதுக்கு பிறகாக இந்திய தேசத்தினுடைய கொடியை ஏந்திக்கிட்டு இவங்க ஒரு ஊர்வலம் சென்று நீங்க பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி நடந்திருக்கா வரலாற்றுல ஏதாவது ஒரு சம்பவமாவது? இந்த கும்பல், எந்த கும்பல் பாலஸ்தீன் பிளாகையும் பாகிஸ்தான் பிளாகையும் எடுத்து சுத்திக்கிட்டு இருக்கோ அவங்க இந்திய நாட்டுடைய பெருமையை பேசி நீங்க பாத்திருக்கீங்களா? அப்புறமா இல்ல இல்ல எங்களுடைய தேசபக்தியை கொஸ்டின் பண்ணாதீங்க அப்படின்னு நிறைய சொல்ல வேண்டியது. உங்களுக்கு மட்டும் தான் தேசபக்தி இருக்கா? எங்களுக்கும் இருக்கு, நாங்களும் இந்த தேசத்தினுடைய குடிமக்கள் தான். எங்கப்பா அதுக்கான ஏதாவது ஒரு அறிகுறி ஒண்ணுமே தெரியலையே. நீங்க பாலஸ்தீன் கொடியை தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தேசபக்தி இருக்குன்னு எப்படி நம்புறது? ஒரு சில ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ் பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டு இப்படி இருக்காங்கன்னா புரிந்து கொள்ள முடியுது. இந்த பறந்து விரிந்த பாரத தேசத்துல நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய தேசத்துல ஒரு சில ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸ் அவங்க பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டு அப்படி இருப்பாங்க. அதை வந்து அரசாங்கம் ஒடுக்கணும். ஆனா இந்த ஆன்டி நேஷனல் எலமெண்ட்ஸை ஒடுக்க வேண்டிய அரசாங்கமே ஒரு சில இடத்துல ஆன்டி நேஷனல் ஆக்டிவிட்டிஸ்க்கு துணை போகுதுன்னா அதை என்னவென்று சொல்வது? காஷ்மீர்ல உமர் அப்துல்லா கேட்கிறாரு, what is the need of Ashoka emblem அப்படின்னு கேட்கிறாரு. அதே மாதிரிதான் ஓணம் ஃபெஸ்டிவல் அப்ப கேரளாவுல ஏதோ ஒரு பகுதியில பூக்கோளம் போட்டிருக்காங்க. பூக்கோளத்துக்கு கீழே ஆபரேஷன் சிந்தூர் எழுதியிருக்காங்க, அவ்வளவுதான். யார் அதை செய்தார்களோ அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட்டிருக்கு கேரள காவல்துறை. இதை விட வெட்கக்கேடான ஒரு சம்பவம் இந்த தேசத்துல நடக்குமா? இந்த தேசத்துல இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்களை மதத்தின் பேரால மதத்தை கேட்டு கேட்டு கொன்று குவித்ததுக்கு பிறகாக அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும், இந்திய தேசத்தின் மேல கை வைக்க பாகிஸ்தான் நடுங்க வேண்டும் என்பதற்காக, பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டுவதற்காக ஆபரேஷன் சிந்தூர் என்ற the most successful operation in the history. அவ்வளோ உலக நாடுகள் அப்படியே பார்த்து வியக்கிறாங்க, எப்படி இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லான ஆபரேஷன் இந்தியாவால பண்ண முடிஞ்சது என்று உலகமே வியக்கிறது. அதை ஓன் பண்ணிக்கிட்டு இந்திய தேசத்தினுடைய ஒரு ஆபரேஷனை அவங்களுடைய இந்த பூக்கோளத்துல போட்டிருக்காங்கன்னா அதற்கு எதிராக நீ எஃப்ஐஆர் போடுறிய, நீ யாரு? உங்களுடைய நோக்கம் என்ன? உங்களுடைய விசுவாசம் யாருக்கு? எந்த தேசத்திற்கு? கேரளா பரந்து விரிந்த இந்த பாரத தேசத்தினுடைய ஒரு அங்கம் கிடையாதா? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அங்க அப்ளிகபிளா கிடையாதா? இந்தியன் ஆர்மி கேரள மக்களையும் சேர்த்து தானே பாதுகாக்கிறது. கேரளாவுக்குள்ள ஊடுருவக்கூடிய பல தீவிரவாதிகளை அவங்க தடுத்து நிறுத்தலையா? இந்திய தேசத்தினுடைய இறையாண்மையை அவங்க பாதுகாக்கலையா? கேரளாவுக்கும் சேர்த்து அவங்க நின்றுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் இந்த கேரளா ஸ்டோரி படத்துல வந்த மாதிரி ஜஸ்ட் ஸ்டோரி மட்டும் தான், ஒரு மூன்று பேருடைய ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டோரி தான் அவங்க கொடுத்துருக்காங்களே தவிர, இதை தாண்டி நிறைய ஆக்டிவிட்டிஸ் கேரளாவில இருந்து கடத்தப்பட்ட பெண்களை அங்க ஐஎஸ்ஐஎஸ்க்கு கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்தி அவர்களை பத்திரமாக மீட்டு கொண்டு வந்து கேரளாவுல சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய ராணுவம். உலகத்துல பல பகுதிகளில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேரளா மக்கள், உள்நாட்டு போர், ஏதாவது ஒரு சிவில் வார் வந்துருச்சு, ஏன் ரெண்டு நாட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா, இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கேரளாவில இருந்தா நிறைய இது போன்ற குடிபெயர்ந்த அங்க தொழிலாளர்கள் இருப்பாங்க, அங்க கல்ஃப்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை டக்குன்னு காப்பாத்தி கூட்டிட்டு வர்றது, கூட்டிட்டு வந்து இங்க விடுறது எல்லாமே இந்திய அரசாங்கம், இந்திய ராணுவம். கேரள மக்கள் எப்போதுமே மற்ற மாநிலங்கள் எல்லா மாநிலத்தை போலவே அங்கேயும் தேசபக்தர்கள், தேசபக்தி மிக்க மக்கள் அவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா அந்த ஆளும் அரசாங்கம் இருக்கு பாத்தீங்களா, அவர்களுக்கெல்லாம் தேசபக்தி அப்படிங்கிறது அப்படின்னா என்ன ஸ்பெல்லிங் கேட்பாங்க. இப்ப எப்படி தமிழக மக்கள் மிகச்சிறந்த தேசபக்தர்களோ, தமிழகத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தான் தேசபக்தி இல்லையோ, அது மாதிரிதான் கேரளாவுல ஒரு காட்டாட்சி பேயாட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த கம்யூனிசத்தால ஏற்படக்கூடிய பல பாதிப்புகள்ல முதல் பாதிப்பு இதுதான். சொந்த நாட்டுக்கே விசுவாசம் இல்லாம சொந்த நாட்டு ராணுவம் செய்த ஒரு சாதனையை கூட கோலத்துல போடக்கூடாது. இப்ப பாருங்க, கேரளாவுல ஹமாஸ்க்கு ஆதரவாக பேரணி நடந்திருக்கு, அவ்வளவு பேர் ப்ரொசஷன் நடந்து போயிருக்காங்க. இந்திய அரசால தடை செய்யப்பட்ட பிஎஃப்ஐ தடைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆக்டிவாக செயல்பட்டு இருந்திருக்கு. இன்னும் நிறைய anti national forces, anti national elements Kerala முழுக்க அப்படியே ஊடுருவி இருக்காங்க பல பகுதிகளில். ஒரு பப்ளிக் கேதரிங்ல ஒரு ஹமாஸ் லீடர் கேரளாவில வந்து ஓப்பனா வீடியோ கான்பரன்ஸ்ல பேசுறாரு. அதுக்கப்புறமா கேரளாவில ஒரு சர்ச்சில் ஒரு டிஃபன் பாக்ஸ் குண்டு வெடிக்குது. இந்த இண்டி கூட்டணிக்குள்ளேயே கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ் இந்த கூட்டணிக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு குழப்பம். அதுல நீங்களே பரஸ்பரம் குற்றம் சாட்டிக்கிறீங்க. அவங்க ஜமாத்தி இஸ்லாமியினுடைய ஆதரவுல வெற்றி பெற்றிருக்காங்க என்று உங்களுக்குள்ளேயே நீங்க சொல்லிக்கிறீங்க. ஒரு ஆக்டிவ் ஆன்டி நேஷனல் ப்ரீடிங் கிரவுண்டா இருக்கக்கூடிய கேரளாவில ஒரு ஆபரேஷன் சிந்தூர் பூக்கோளம் தான் அவ்வளவு பெரிய கண்ணை உறுத்துதா? கேரள திரைத்துறையில நிறைய திரைப்படங்கள் இந்து தர்மத்தை அட்டாக் பண்ணி நிறைய திரைப்படங்கள், நீங்க லூசிஃபர்ல இருந்து இப்ப வந்து லோகா படம் வரைக்குமே ஆக்டிவா anti hindu ப்ராபகண்டாவை பெடல் பண்ணக்கூடிய பல திரைப்படங்கள் வருது. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு எதுவுமே பிரச்சனை கிடையாது. உங்களை பொறுத்தவரை இந்திய தேசத்தினுடைய பெருமை யாராவது பேசிட்டா அது உடனே உங்களுக்கு ஒரு பிரச்சனை. This is not a B J P's achievement. Operation Sindoor என்பது பாஜகனுடைய, அதாவது பாஜக அரசாங்கம் வேணா இருக்கலாமே தவிர bjp பார்ட்டிக்கான ஒரு அச்சீவ்மெண்ட் கிடையாது. அவங்க மட்டுமே கொண்டாட வேண்டியது கிடையாது. இது இந்திய மக்களுடைய வெற்றி, இந்திய ராணுவத்தினுடைய வெற்றி, இந்திய அரசாங்கத்தினுடைய வெற்றி, இந்திய மக்களுடைய பாதுகாப்பு சார்ந்த ஒரு பிரச்சனை. இனியும் பாகிஸ்தான்காரன் இந்த நாட்டுக்குள்ள வந்து ஒரு குண்டு போடுவதற்கு யோசிக்க வேண்டும், உள்ள ஊடுருவ வேண்டும் என்று யோசிக்கும் போதே அவனுடைய ஆழ் மனதுல ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக இந்தியா என்ன சாதித்தது என்பது கண்மனை வந்து வந்து போகும். ஐயோ வேணாப்பா, இந்தியாவுக்குள்ள போனாலே சுட்டு கொண்டுருவாங்க, நினைச்சாலே அவனை போட்டுருவாங்க. அந்த அச்ச உணர்வை பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு கொடுத்த இந்திய ராணுவத்தினுடைய அந்த வெற்றியை பறைசாற்றி ஒரு கோலம் போட்டா எஃப்ஐஆர் போடுறீங்க. எஃப்ஐஆர் அப்படிங்கிறது உச்சபட்சங்க. மற்ற கம்ப்ளைண்ட்டுக்கெல்லாம் எஃப்ஐஆரே ஆக மாட்டேங்குது. நிறைய முக்கியமான சீரியஸ் கிரைம்ஸ்க்குலாம் எஃப்ஐஆரே ஆக மாட்டேங்குது. ஒரு கோலத்துக்கு எஃப்ஐஆர் போடுறீங்கன்னா அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா பல கேரளாவை சேர்ந்த தேசபக்தர்கள் எவ்வளவு பேர் மேல நீ வந்து எஃப்ஐஆர் போடுறேன்னு பாத்துக்கலான்ட்டு நிறைய பேர் அதுக்கப்புறமா ஆபரேஷன் சிந்தூர் என்று நிறைய இடத்துல கோலம் போட்டு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் நம்மளுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சுக்கலாம். காஷ்மீர் பார்த்துட்டோம், ஆந்திரா பார்த்துட்டோம், கேரளா பார்த்துட்டோம், அடுத்து அப்படியே எல்லா மாநிலங்களையும் இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும் போல. கர்நாடகாவில் பாத்தீங்கன்னா சமீபத்துல மாண்டியா அப்படிங்கிற பகுதியில ganesh chaturthi விசர்ஜன் ஊர்வலம் ஒண்ணு போயிருக்கு. விநாயகர் சிலையை வச்சு ஒரு ஊர்வலம் போவாங்க. அங்க அது ஒரு நான் ஹிந்து மெஜாரிட்டி ஏரியாவா, ஹிந்துக்கள் எப்படி இது வழியா போவீங்க என்று அவங்க மேல, ஹிந்துக்கள் மேல கல் எடுத்து தாக்கியிருக்காங்க. ஸ்டோன் பெல்டிங் நடந்திருக்கு. சரி, ஸ்டோன் பெல்டிங் நடக்குது, ஹிந்துக்கள் மேல நடக்குது அப்படின்னா அங்க இருக்கிற போலீசார் யாரை பாதுகாக்க வேண்டும், யாருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும், யாரு கல் எறிகிறாங்களோ, யார் ஹிந்துக்களை தாக்குகிறார்களோ, விக்டிம் யாரு, யாரு பெர்பெட்ரேட்டர் என்று பார்த்தானே அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும். இவங்க மாறாக ஹிந்துக்களே தாக்குறாங்க. யார் ஊர்வலம் போறாங்களோ ஊர்வலம் போறவங்க மேல தாக்குதல் நடத்தப்படுது அங்க. இதற்கு தான் அந்த மாண்டியா பகுதியில இன்னைக்கு ஹிந்து இயக்கங்கள் பல போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. பாஜகனுடைய பல தலைவர்கள், கர்நாடக தலைவர்கள், நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறது இந்தியாவிலேயா இல்ல பாகிஸ்தான்லயா? ஒரு ganesh chaturthi விநாயகர் ஊர்வலம் நடத்த முடியல, அதுவும் நான் ஹிந்து மெஜாரிட்டியா. இதுவே ஒரு பாகிஸ்தான் கொடி, பாலஸ்டைன் கொடி எடுத்துட்டு போனா அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது போல. நீங்க ஒரு ஹிந்து ஊர்வலம், ஒரு விநாயகர் சதுர்த்தி, இந்த தேசத்தினுடைய பாரம்பரியம், அதை கொண்டாடக்கூடாது. போன வருஷம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு வைரலான ஒரு போட்டோ, இந்த மாதிரி விநாயகர் ஊர்வலத்துக்காக ஒரு குரூப் இருக்கு. அவங்கள்ட்ட இருந்து விநாயகரை பறிமுதல் செய்து விநாயகரை அரெஸ்ட் பண்ணிருக்கு கர்நாடக காவல்துறை. விநாயகர் சிலையை அரெஸ்ட் பண்ணி ஒரு வேன்குள்ள வச்சிருக்காங்க. உலகத்துல இந்த மாதிரி ஒரு வேடிக்கை நீங்க பாத்திருக்கீங்களா? கையில இருந்து சிலையை பிடுங்கி அப்புறப்படுத்துறதுக்கு போலீஸ் ஜீப்ல ஏத்தி வச்சிருக்காங்க. இது மாதிரி என்னைக்காவது மற்ற மத பண்டிகை மீது செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு தைரியம் வருமா முதல்ல? ஏனென்றால் அவர்களிடம் ஒற்றுமை இருக்கிறது, இங்க ஒற்றுமை இல்லை. அவங்க அடிச்சா அவங்க ஒன்று கூடி குரல் கொடுப்பாங்க, இங்க அடிச்சா என்ன ப்ரோ அடி வாங்கிக்கலாம் ப்ரோ, செக்யூலரிசம் ப்ரோ, செக்யூலரிசத்தை காப்பாத்துறதுக்காக நம்ம அடி வாங்கிக்கலாமே, இல்லைன்னா தப்பு, பெரியார் நமக்கு அதான் சொல்லி கொடுத்துருக்காரு என்று வருவாங்க. இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த அனைத்து அட்டூழியங்களையும் சகித்து கொண்டிருக்க வேண்டும்? இந்த தேசத்துல இந்துக்கள் வாழ்றதா இல்லையா? இல்ல இந்துக்கள் வாழ முடியாத தேசமாக இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கா? நம்ம சுத்தி இருக்கக்கூடிய பல நாடுகள்ல இது போன்ற நிறைய குழப்பங்கள், பெரும் குழப்பங்கள், இதெல்லாம் சிறு சிறு சம்பவங்கள், அதெல்லாம் பெரும் குழப்பத்துல அந்த நாட்டை எல்லாம் ஆழ்த்தி அங்க இந்த மாதிரி கம்யூனல் வைலன்ஸ், இரு தரப்புக்கும் ஒரு பிரச்சனை என்று அப்படியே தொடக்க புள்ளி அங்கதான். அங்கிருந்து ஆட்சி கவிழ்ப்பு வரை அவங்க போவாங்க. பங்களாதேஷ்ல ஆட்சி கவிழ்த்தாங்க, பாகிஸ்தான்ல ஆட்சி கவிழ்த்தாங்க, மியான்மர்ல ராணுவ ஒரு கூ கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு பாகிஸ்தானும் பங்களாதேஷும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு, லிட்ரலி பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்தியாவிலையும் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இங்க ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும், மத்தியில ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று பெரிய சதி நடந்துட்டு இருக்கு. பட் you are under estimating, இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பது ஒரு சாதாரண தலைவர் கிடையாது. அவ்வளோ ஸ்ட்ராங்கான சென்ட்ரல் லீடர்ஷிப் இங்க இருக்கு. இதை நீங்க அசைச்சு கூட பார்க்க முடியாது. Each and every anti national element in this country will be crushed. அவ்வளோ சீக்கிரமா இந்த தேசத்தை ஆட்டி பார்த்தரலாம், அசைச்சு பார்த்தரலாம். மத்திய அரசாங்கம் பிரதமராகட்டும் இல்லை ஒட்டுமொத்த மத்திய அமைச்சகமாகட்டும் அனைவருமே அன்காம்ப்ரமைசிங் நேஷனலிஸ்ட். கொஞ்சம் கொஞ்சமாக கடும் சட்டங்கள் மூலமாக ஆன்டி நேஷனல் ஆக்டிவிட்டிஸை கர்ப் பண்ணிட்டே வராங்க.
ஆனா இதற்கு எதிராக சதி பண்ணி ஆகணும்ல, இவங்க ஒரு விதத்துல இன்டர்னல் குழப்பத்தை உருவாக்கி மதக்கலவரம் மூலமா ஏதாவது பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்டர்நேஷனல் கான்ஸ்பிரசி, நம்ம ராகுல் காந்தி கடந்த ரெண்டு நாள்லாம் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா மலேசியாவோட வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. அந்த ஒரு புகைப்படம் லீக் ஆச்சு. ராகுல் காந்தியினுடைய அந்த சீக்ரெட் ஃபாரின் ட்ரிப்ஸ் பத்தி நம்ம தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வார்ன் பண்ணிட்டே தான் இருந்திருக்கோம், எங்கெல்லாம் போறாரு, யாரெல்லாம் பார்க்கிறாரு என்று. அப்படி ராகுல் காந்தி மலேசியாவில் இருக்காரு. இன்னும் ஒரு சில ஆன்டி நேஷனல் எலிமெண்ட்ஸும் மலேசியாவில் இருக்காங்க என்று நிறைய ரிப்போர்ட்ஸ் வருது. அங்க என்ன செய்ய காத்திருக்காரு? யூஎஸ் போறாரு, ரொனால்டு லூ என்ற ஒரு ரெஜிம் சேஞ்ச் எக்ஸ்பர்ட்டை சந்திக்கிறாரு. இன்னும் பல கம்போடியா, தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கு இதுக்கு முன்னாடி போயிருக்காரு. இப்ப மலேசியா போயிருக்காரு. தெரியல, வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன் நடக்க போகுது இன்னைக்கு, வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷன். ஆனா ஒரு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் மலேசியாவில் இருக்காரு. அப்போ what is is agenda? மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இது குறித்து ராகுல் காந்தியுடைய ஃபாரின் ட்ரிப்ஸ் குறித்து அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்லாம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை அதிகபட்சமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்டர்னல் எனிமீஸ் மூலமாக எவ்வளோ இங்க நாட்டில் பிரச்சனை, அவங்க இன்னும் எத்தனை நாட்களுக்கு சகிச்சுக்கிட்டு இருக்கிறது. இங்க இருக்கிற பல சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் அதனுடைய அட்மின்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து அவங்க ஆப்ரேட் ஆகிட்டு இருப்பாங்க. We Dravidians அப்படிங்கிற ஒரு ஹேண்டில் இருக்கு, அதனுடைய அட்மின் பங்களாதேஷ்லேருந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்காரு. அவனுடைய அந்த பயோ பெரியாரிஸ்ட், அவர் பெரியாரிஸ்ட் ப்ரோ அப்படின்னு வச்சிருக்காரு. இதெல்லாம் ஒவ்வொன்றா எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரு ஆன்டிநேஷனல் லாபி கலவரத்தை செஞ்சிருவாங்க. அந்த கலவரத்தை ஜஸ்டிஃபை பண்றதுக்கு ஒரு சோஷியல் மீடியா கூட்டம் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு லாபி. அதற்கு எதிராக செயல்படணும்னா நாம் அனைவரும் ஒன்றாக ஒரே குரலாக ஒலிக்க வேண்டும். அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இன்டர்னல் எனிமீஸ் மூலமாக எவ்வளவு பிரச்சனை என்று மக்களுக்கு தெரிய வரும். ஒரு குறிப்பிட்ட ஒரு குரூப்புக்கு எதிராக நான் பேசவில்லை, எந்த ஒரு குறிப்பிட்ட செட்டுக்கு எதிராக பேசல. இது ராடிக்கல் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்க்கு எதிராக மட்டும் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ராடிக்கல் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் இன்டர்னல் எனிமீஸ்க்கு எதிராக நம்மளுடைய குரல் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே தான் இருக்கும், மக்கள் விழிப்படையும் வரை. வணக்கம், வந்தே மாதரம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. நூறு பர்சன்ட் மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
ரெண்டு மூணு பேர் அட் டுவெண்ட்டி ஏ டயபிட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி எட்டு மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.